நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் மகளிர் தின விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கலெக்டர் உமா தலைமை வகித்தார். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் ராஜேஷ்குமார், எம்பி, நாமக்கல் எம்எல்ஏ ராமலிங்கம், மாநகராட்சி மேயர் கலாநிதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஐம்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசியதாவது: பல்வேறு தொழில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு பொருளாதார வளர்ச்சி பெற்று வரும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்கி வருகிறது. இந்த அரசு பொறுப்பேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் முதல் இதுவரை பதினேழு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று தொண்ணூத்தி ஆறு சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஐந்து புள்ளி நான்கு ஆறு கோடி வங்கிக் கடன் இணைப்புகள் வழங்கி சாதனை படைக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி நான்காயிரத்தி எழுபத்தி மூன்று சுய உதவி குழுக்களை சேர்ந்த நான்கு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது மகளிருக்கு ரூபாய் மூன்று லட்சத்து நூற்று தொண்ணூறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி வங்கி கடன் இணைப்புகள் வழங்குவதை இன்று முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளார். மேலும் தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் மகளிர் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றனர். ஒவ்வொரு திட்டமும் பெண்களை கல்வி, வேலைவாய்ப்பு, நிர்வாகம், சொத்து மற்றும் தொழில் முனைவோர்கள் என பல்வேறு வகையில் வெற்றியடைய செய்யக்கூடியவை ஆகும் என கூறினார். முன்னதாக நாமக்கல் திருச்சி ரோட்டில் உள்ள பழைய கால்நடை ஆஸ்பத்திரி வளாகத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள சிப்காட் தொழிற்பேட்டை பணிக்காக நில எடுப்பு தனி டிஆர்ஓ அலுவலகத்தை அமைச்சர் மதிவேந்தன் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் துணை பூபதி, தனி டிஆர்ஓ சிப்காட் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.